உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம் யூடியூப் சேனல் நண்பர்களுக்கு வணக்கங்க. நாம் இந்த பதிவில் காண இருப்பது உம்பளச்சேரியின இரண்டு பல் காளைங்க. இந்த காளையின் வயது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டு பல் ஆகிறதுங்க. நல்ல வேகங்க, நல்ல பாய்ச்சல் குணத்தில் நல்ல ஒரு தரமான காளைங்க. சுழி சுத்தமாக இருக்குங்க, எந்த ஒரு தவறான சுழிகளும் கிடையாதுங்க. ரெண்டு பல்லுக்கு நல்ல உயரத்தில் நல்ல நீளத்தில் கொம்பமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உச்சி கொம்பமைப்பாக நல்ல தரமான காளைங்க. நல்ல உடலமைப்பில் எந்த ஒரு குறையும் இல்லாத நிறம் நல்ல நிறங்க. அடையாள பொறுப்புகள்லாம் நல்ல மறை டைப்பில் நல்ல அடையாள பொறுப்போடு இருக்குங்க. பாய்ச்சல் குணம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு கடுமையான பாய்ச்சல் குணம், நல்ல வேகத்தில் இருக்குங்க காளையும். வேத்தாட்களை பார்த்து நல்லா மிரள்றது, நல்லா மிரண்டு பாயிறது, நல்ல தலையை தூக்கி பார்க்குறது, நல்ல பாய்ச்சல் குணத்தில் உள்ள காளைங்க. உடல் அமைப்பு அப்படின்னு பார்த்திங்கன்னா இரண்டு பல்லுக்கு நல்ல உயரம் வந்துட்டு நல்ல நீளம், திமிழ் அமைப்புலாம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு சாயாத திமிழ் அமைப்பை ஏற்ற திமிழ் அமைப்போட நல்ல தரமான காளையாக இருக்குங்க. கை கால்லாம் பார்த்திங்கன்னா நல்ல அழுத்தத்தில் நல்ல பெருவெட்டு காளையாகவே இருக்குங்க. இளம் வயதில் அதிக பாய்ச்சல் குணத்தில் நல்ல வேகத்தில் ஒரு காளை வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க நீங்கள் இந்த காளையை தேர்வு செய்யலாங்க. நல்ல தரமான காளையும் கூடங்க. நம்ம யூடியூப் சேனலில் காளைகளோட விற்பனை பதிவு அப்படின்றது ரொம்ப குறைவாக தாங்க இருக்குது. ஏன்னா நல்ல பாய்ச்சல் குணத்தில் நல்ல வேகத்தில் அதே மாதிரி நல்ல தரமான உடல் அமைப்பில் உள்ள காளைகளை மட்டுமே தாங்க நம்ம பதிவிடுறோம். இந்த காளை விற்பனைக்கு இருக்கும் இடம் பார்த்திங்கன்னா உம்பளச்சேரி கேட்டல் ஃபார்ம், நாகப்பட்டினம் மாவட்டம், வேதாரண்யங்க. தொடர்பு எண் பார்த்தீங்கன்னா nine seven five one five eight three eight four ஜீரோங்க. மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் ஒரு நல்ல விற்பனை பதிவில் சந்திப்போம்.